ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்ட விஷயம் என்னென்னா, மூளை பக்கவாதம் வர முன்னரான 7 அறிகுறிகள் பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பேச போகிறோம். இந்த மூளை பக்கவாதம்ன்றா என்னென்னு சொன்னால், மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தில் வந்து ஏற்படக்கூடிய இடையூறுகளால் மூளையின் செயற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுல தான் மூளை பக்கவாதம்னு சொல்கிறாங்க. இந்த மூளை பக்கவாதம் ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவதனாலான ஸ்கீமியான்னு சொல்லப்படுற நிலையில் அல்லது இரத்த ஒழுங்கினாலோ மூளை பக்கவாதம் ஏற்படக்கூடும்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட சாதாரண மக்கள் மூளை பக்கவாதம்னு சொன்னால் என்னன்னு சொல்லியோ அல்லது அதில் வெளிப்பாடு பற்றியோ இல்லாட்டி அதில் ட்ரீட்மெண்ட் பற்றியோ அவங்க பெருசாக அறிந்து வைக்கிறது இல்லை. சக்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், புகைப்பிடிக்கிறதால, மற்ற திடீரென்று உடல் பருமை அதிக அளவில் அதிகரிக்கிறதோ, அதிகமாக கொழுப்பு சத்து சாப்பிட்றது மற்றும் இதய நோய் போன்ற வந்து மூளை பக்கவாதம் ஏற்படுறதுக்கு சில முக்கிய அபாயகரமான காரணியாக விளங்குதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான 7 அறிகுறி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா, முகச்சாய்வு. நோயாளியின் முகம் ஒரு பக்கம் சாஞ்சு காணப்பட்டாலோ அல்லது அவருடைய முகத்தில் வந்து ஒரு பக்கம் மட்டும் மரத்து போனது போல அவர் உணர்ந்தாலோ உடனடியாக அவர் மருத்துவரின் உதவி பெறுவது அவசியம். இதற்கிடையில வந்து நோயாளியை நீங்கள் சிரிக்க சொல்லி பாருங்க. சிரிக்க சொல்லி அவரால் சரியாக சிரிக்க முடியலைன்னு சொன்னால் தாமதிக்காது அவர் மருத்துவமனைக்கு செல்லணும். அடுத்து பார்த்தோம்னா கைகள் வலுவிழத்தல். பக்கவாத நோயாளி அவருடைய ஒரு கையோ அல்லது 2 கையுமோ மரத்து போய்விட்டது போல அவர் உணர்ந்தால் அந்த நேரத்தில் அவருடைய கையை நீங்கள் உயர்த்த சொல்லி பாருங்க. அவரால் கையை உயர்த்த முடியாமல் அவருடைய கை கீழ் நோக்கி விழுவதை கண்டா உடனே வைத்தியசாலைக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. அடுத்தா பார்த்தோம்னா பேசுவதற்கு சிரமப்படுதல். பக்கவாத்தால் பாதிக்கப்படுற போது நோயாளிகளின் பேச்சு குளறுவதை காணலாம். சுலபமான கேள்வி கூட அவரால் சரியாக பதில் சொல்ல முடியாமல் இருந்தால் அவர் பக்கவாத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார் நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து அவர்கிட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல கேட்டு பாருங்க. அப்படி அவரால் சொல்லலாம் போயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வைத்தியரை நாடுவது அவசியம். அடுத்தது பார்த்தோம்னா சமப்பாட்டை இழத்தல். பக்கவாத நோயாளி வந்து அவர்களோட உடலை சமன்பாட்டை இழந்து சின்ன சின்ன அசைவுக்கு கூட சிரமப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் சமன்பாடு வந்து ஒருங்கிசைவு இன்றி அவதிப்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லி வராங்க. ஸோ அப்படி ஏதாச்சும் அறிகுறி இருந்தால் உடனே நீங்கள் வைத்தியரை நாடுங்க. அடுத்த பார்த்தோம்னா குடையும் தலைவலி. காரணமே எதுவும் இல்லாமல் ஒருவர் திடீரென்று தாங்க இல்லாமல் தலைவலியால் அவதிப்படுவாரானா அது பெரும்பாலும் இரத்த ஒழுங்கினால் உண்டாகக்கூடிய பக்கவாத்தின் அறிகுறியாக தான் இருக்கும். ஸோ அப்படியாச்சும் மேற்பட்டால் உடனே நீங்கள் வைத்தியரை நாடுங்க. அடுத்த அறிகுறியை பார்த்தோம்னா குறைந்த கால நினைவிழப்பு, ஷார்ட் மெமரி லாஸ்ட். நினைவிழத்தினால வந்து நோயாளிகள் பெரும் அவதிப்படுவாங்க. குறைந்த கால அவகாசத்துக்குள்ளவே அவங்க இந்த விஷயத்தை கூட அவங்களால நினைவில் நிறுத்தி கொள்ள முடியாமல் இருந்தால் அது இந்த மூளை பக்கவாதத்தின் அறிகுறியாக தான் இருக்கும். ஸோ கடைசியான அறிகுறியை பார்த்தோம்னா பார்வை கோளாறு. திடீரென்று பார்வை இருளடிக்கிறது அல்லது பார்வை கோளாறு போன்ற வந்து மூளை பக்கவாதத்தின் அறிகுறியாக தான் இருக்குது. ஸோ மேலே சொன்ன 7 விஷயம்தான் இந்த பக்கவாதம் வேற முன்னரான 7 அறிகுறிகள். ஸோ இப்படி உங்களுக்கு அறிகுறி தென்பட்டால் உடனே நீங்கள் வைத்தியர் நாடுவது உங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா வாழ்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.